நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் பணியில் சேருவதற்கான வயது வரம்பு நீக்கப்படுமா? 45 வயதை கடந்த பட்டதாரிகள் எதிர்பார்ப்பு அப்படின்னு வந்து பத்திரிகை செய்தி வந்திருக்கு. ஆசிரியர் பணிக்கு இந்த வயது வரம்பு என்பது மிகப்பெரிய ஒரு தடை. இதுக்கு தேர்வர்கள் ஒன்றும் பொறுப்பில்லை, அரசு தான் பொறுப்பேற்று அந்த வயது வரம்பு தடையை வந்து நீக்க வேண்டும். மிக முக்கியமாக காலம் தாழ்ந்து பணி நியமனம் மேற்கொள்வதற்கு, காலங்கள் கடந்து செல்வதற்கு அரசு தான் மிக முக்கிய பொறுப்பு. அரசு தான் பணி நியமனம் மேற்கொள்ளாமல் 8 ஆண்டு காலமாக 10 ஆண்டு காலமாக காலம் தாழ்த்தி செல்வதற்கு அரசுடைய நிதி நிலைமை இப்படி பல்வேறு காரணங்கள் உள்ளது. அந்த காரணங்களுக்காக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்தந்த காலகட்டத்தில் பணி நியமனம் மேற்கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை, வயது வரம்பு நிர்ணயிக்கலாம். அந்தந்த காலகட்டத்தில் பணி நியமனம் மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி செல்வது வந்து அரசு தான், சரிங்களா? தகுதி தேர்வு முதற்கொண்டு தேர்ச்சி பெற்று 8 ஆண்டு காலமாக பணி நியமனம் வழங்காதது அரசு. அவர்கள் தேர்ச்சி பெற்ற காலம் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதனால் வயது வரம்பை தளர்த்த வேண்டியது அரசுடைய கடமை. இது மட்டுமல்ல, கடந்த ஆட்சியில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருக்கின்றவர்களுக்காக போட்டித் தேர்வு என்கின்ற ஒரு அரசாணையை பிறப்பித்துவிட்டு பாடத்திட்டம் ஏதும் இல்லாமல் அல்லது ஒரு குழப்பமான ஒரு நிலையை உருவாக்கிவிட்டு பணி நியமனம் மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி செல்வது அரசு. ஆக வயது வரம்பை கட்டாயம் தளர்த்த வேண்டும். பணி நியமனங்களை வெகு விரைவில் மேற்கொள்ள வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதுவும் போட்டித் தேர்வு என்கிற ஒரு அரசாணையை ரத்து செய்துவிட்டு பணி நியமனம் முறையாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைத்து ஆசிரியர் பணியை எதிர்நோக்கி இருக்கின்ற தோழர்களின் எதிர்பார்ப்பு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.